Jodi are you ரெடியில் இந்த வாரம் எலிமினேட் யாருமே இல்லை. அதாவது சில்வர் ஜோன் முடிஞ்சிருச்சு, கோல்டன் ஜோன் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஜோடிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க கோல்டன் ஜோனில். ஏற்கனவே எலிமினேட் செய்யப்பட்ட ஒரு மூணு பேர்ஸ் இருந்தாங்களே, அப்புறம் சோஹேல் அண்ட் சுபாங்கி, அப்புறம் ரேஷ்மா அண்ட் சுபம், அப்புறம் தமிழ்ச்செல்வி அண்ட் பிரசாந்த். இவங்க மூணு பேரில் யார் நல்லா ஆடுறாங்களோ அவங்க வந்து பத்தாவது ஜோடியாக கோல்டன் ஜோனில் தொடருவாங்க அப்படின்னு சொல்லும்போது இதில் சுபாங்கி ரொம்பவே டென்ஷனாக இருந்தாங்க. ஏற்கனவே சோஹேல் அண்ட் சுபாங்கி நாங்கள் நல்லா பண்ணியிருந்தோம், ஆனால் எங்களை எலிமினேட் பண்ணிட்டாங்க, அன்ஃபேர் எவிக்ஷன், நான் கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த கத்தி குத்து எப்படி பண்ணாங்களோ அந்த வால் எடுத்து தூக்கி போடுற மாதிரிலாம் பயங்கரமாக ஆட்டிடியூட் காட்டியிருந்தாங்க. பட் அவங்க ஆடினாங்க. அதே மாதிரி தமிழ்ச்செல்வி அண்ட் பிரசாந்த் ஆடினாங்க. அவங்க வந்து சசி மாஸ்டரோட இன்னொரு ஜோடி, அதாவது ரவீனா அண்ட் விக்னேஷ்க்கு சொல்லிக் கொடுக்குற சசி மாஸ்டர் தான் தமிழ்ச்செல்வி அண்ட் பிரசாந்துக்குமே சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ கோரியோகிராஃபர் ஒன்று தான். மூணு ஜோடி ஆடினதில் யார் ஃபஸ்ட்டு எலிமினேட் செய்யப்பட்டாங்கன்னா ஷொகேல் அண்ட் சுபாங்கி தான். அவங்க சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அவங்களுடைய அந்த கான்ஃபிடென்ஸ்க்கு ரொம்பவே இது வந்து ஆப்போசிட்டாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ரேஷ்மா அண்ட் சுபம் அவங்களுமே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தாங்க. ரேஷ்மா ஓகே it's okay, அடுத்த ஸ்டேஜில் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கண் கலங்கிட்டே போயிட்டாங்க. ஆனால் அவருடைய பேரான சுபம்க்கு இன்னுமே ரொம்பவே டவுன்ஃபால் அது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்மளுடைய தமிழ்ச்செல்வி அண்ட் பிரசாந்த் தான் வந்து பத்தாவது ஜோடியாக மறுபடியும் கோல்டன் ஜோனுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. அதாவது சசி மாஸ்டரோட இன்னொரு ஜோடி அவங்க ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு அவர். இந்த வாரம் டாப் ஜோடியாக செலக்ட் செய்யப்பட்ட யார் அந்த ஜோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீனா அண்ட் விக்னேஷ். மறுபடியும் சில்வர் ஜோனில் ஏற்கனவே அவங்க டாப் ஜோடி ஆனாங்க. இப்போ கோல்டன் ஜோன்லேயும் டாப் ஜோடி ஆனதுனால அவங்களுடைய கோரியோகிராஃப்க்கு ஒரு இம்யூனிட்டி ஷீல்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. ரெண்டு தடவை எந்த ஜோடி ஆகுதோ அவங்களுடைய கோரியோகிராஃபருக்கு ஒரு இம்யூனிட்டி ஷீல்டு கொடுத்தா அவங்க யார் யாருக்கெல்லாம் கோரியோகிராஃப் பண்ணுறாங்க, இப்போ தமிழ்ச்செல்வி அண்ட் பிரசாந்துக்கு அதே மாதிரி ரவீனா அண்ட் விக்னேஷ்க்கு இல்லையா. ஸோ அவங்க ரெண்டு பேரில் யாராவது பாட்டம்க்கு கீழே த்ரீயில் இருந்தால் டவுனில் இருக்கும்போது அவங்க இம்யூனிட்டி கொடுத்து அவங்க காப்பாற்றப்படலாம். அதாவது எலிமினேஷன்லேருந்து அவங்களுக்கு ஒரு பவர் மாதிரி அந்த ரெண்டு ஜோடியில் யாரை வேணால் காப்பாற்றலாம். அப்படி ஒரு பவர் தான் இம்யூனிட்டி ஷீல்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது சக்ஷி மாஸ்டருக்கு போயிருக்கு. அது ரவீனா அண்ட் விக்னேஷ்னால போயிருக்கு. Of course Raveena and Vignesh performance வேறு லெவலில் தான் இருந்துச்சு இந்த வாரம். சசி மாஸ்டர் ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாரு. And thank you for Vignesh and Raveena அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அவருடைய அசிஸ்டண்ட்டான அவர் பொண்ணான ஹனி தான் ரொம்பவே பெரிய எஃபோர்ட் போட்டு இந்த கோரியோகிராஃப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அவங்க பொண்ணையும் சொல்லி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நேற்றும் அவங்க பொண்ணு பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க ரவீனா அண்ட் விக்னேஷ் கூட. அதே மாதிரி அவங்க கையில் இம்யூனிட்டி ஷீல்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க சின்ன வயசாக இருந்தாலும் அவங்களுக்கு அவ்வளோ இது இருக்குது, வெளி இருக்குது. ரவீனா அண்ட் விக்னேஷ் பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதே அவங்க தான் மோஸ்ட் ப்ராபப்ளி மாஸ்டரை விட. மறுபடியும் பத்து ஜோடிகள் இருக்காங்க. போக போக இன்னும் டஃப் காம்படிஷன் இருக்கும். இதில் ரவீனா அண்ட் விக்னேஷ் பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை டாப் ஜோடி ஆயிட்டாங்க. ஸோ இவங்க மேலே ப பல காண்டுகள் இருந்துகிட்ருக்கு. அண்ட் ரேஷ்மா அண்ட் சுபமுமே கோவம். அதே மாதிரி சுகைல் அண்ட் ஷு சுபாங்கிக்கும் பயங்கரமாக கோவம். அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லி சுபாங்கி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. எப்படியா உள்ளே வந்துடலான்னு பார்த்தாங்க, பட் வர முடியல. ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே காண்டு இருக்க தான் செய்யும். அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.